india முழுவதும் கடும் வெப்பம் நிலவி வருகிறது. அதிகரித்து வரும் வெப்பம் மேலும் உயரக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் மேற்கு வங்கத்தில் கொல்கத்தாவில் நடைபெற்ற சம்பவம் ஒன்று அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தேசிய தொலைக்காட்சி ஊடகமான தூர்தர்ஷன் தொலைக்காட்சியில் ஏப்ரல் பதினெட்டு அன்று காலை பெங்காலி மொழியில் செய்தி வாசித்துக் கொண்டிருந்த போதே செய்தி வாசிப்பாளர் ஒருவர் மயங்கி விழுந்துள்ளார். இந்த நிலையில் நேரலையிலேயே அவர் மயங்கி விழுந்த சம்பவம் பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள செய்தி வாசிப்பாளர் லோபமுத்ரா சின்ஹா என்பவர், அன்றைய தினம் மிகுந்த வெப்பமாக இருந்ததாகவும் தனது இரத்த அழுத்தம் மிக குறைவாக இருந்ததாகவும் தான் மயக்கம் அடைவதற்கு முன்னரே உடல்நலம் சரியில்லாமல் இருந்ததாகவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் கூறியிருக்கின்ற அவர், என்றைக்கும் இல்லாமல் அன்றைய நாளில் பொது பிரிவில் அதிக அளவில் செய்திகள் இருந்ததாகவும் பதிவிட்டிருக்கிறார். மேலும் இருபத்தி ஒரு வருடங்களாக செய்தி வாசிப்பின் போது தன் அருகில் தண்ணீர் வைத்துக் கொள்வது இல்லை என்றும், ஏனெனில் செய்தி வாசிப்பதற்கு முப்பது நிமிடங்கள் வரை மட்டுமே ஆகும் என்பதால் தன் அருகில் தண்ணீர் வைத்துக் கொள்ளும் பழக்கம் இல்லை என்பதையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். சம்பவ தினத்தில் மட்டும் மேற்கு வங்கத்தில் வெப்பநிலையானது நாற்பது டிகிரி செல்சியஸ் இருந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்த சம்பவம் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.